மக்களவைத் தேர்தலுக்காக பாட்டாளி மக்கள் கட்சியின் தேர்தல் அறிக்கையை பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் வெளியிட்டனர். சென்னையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தேர்தல் அறிக்கை இன்று வெளியிடப்பட்டது. இதில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ராமதாஸ், முன்னாள் நடுவண் அமைச்சர் ஏ கே மூர்த்தி, மாநில துணைத் தலைவர் மருத்துவர் வைத்திலிங்கம், பசுமை தாயகம் செயலாளர் அருள் ஆகியோர் கலந்து கொண்டனர். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தேர்தல் அறிக்கையை வெளியிட பெண் செய்தியாளர் மாயாவதி பெற்றுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய மருத்துவர் ராமதாஸ், தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாமக ஊடகங்களுடன் நிரந்தர கூட்டணி அமைத்துள்ளதாக கூறினார். தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள சிறப்பு அம்சங்களை எடுத்துக் கூறிய அவர், அதில் இடம்பெற்றுள்ள வாக்குறுதிகளை செயல்படுத்த நடுவண் அரசுக்கு அழுத்தம் கொடுப்போம் என்றார். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த நடுவண் அரசை பாமக வலியுறுத்தும் என்றும், நடுவண் அரசில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை என்ற புதிய அமைச்சகம் உருவாக்கப்படும் என்றும் கூறினார்.
சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக நடத்துவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தும். தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் அனைத்து சமூகங்களுக்கும் அவற்றின் மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி பாடுபடும். கல்வி, வேலைவாய்ப்பில் மகளிருக்கு முப்பத்தி மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். அரசு துறை, பொதுத்துறை பதவி உயர்வுகளிலும் இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்படும். தனியார் துறை, நீதித்துறை ஆகியவற்றிலும் இடஒதுக்கீடு கொண்டு வரப்படும். மத்திய அரசில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை என்ற புதிய அமைச்சகம் உருவாக்கப்படும்.
இதனைத் தொடர்ந்து பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்றார். இடஒதுக்கீட்டில் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு தடையாக உள்ள கிரீமிலேயர் முறை நீக்கப்படும் என்றார். கல்வி, வேலைவாய்ப்பில் மகளிருக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். தமிழ்நாடு கஞ்சா நாடாக மாறிவிடுமோ என்ற அச்சம் நிலவுவதாக கூறிய அவர், போதைப் பொருள் கடத்தலை தடுக்க மிக கடுமையான தண்டனை வழங்கும் வகையில் சட்ட திருத்தங்கள் செய்யப்படும் என்றார். பின்னர் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தாலும் சமூக நீதி உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கைகளை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று உறுதியளித்தார்.
எங்களுடைய கொள்கைன்னு ஒண்ணு இருக்கு. இப்போ நான் ஒன்னு கேட்கிறேன், திமுக கொள்கையும் காங்கிரஸ் கொள்கையும் ஒன்னா?
திமுக கொள்கையும் கம்யூனிஸ்ட் கொள்கையும் ஒன்னா? காங்கிரஸ் கொள்கையும் திரிணாமுல் காங்கிரஸ் கொள்கையும் ஒன்னா? காங்கிரஸ் கொள்கையும் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி பார்ட்டி கொள்கையும் ஒன்னா? கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் அடிச்சுக்கிறாங்க. கேரளாவில் ராகுல் காந்தி வயநாட்டில் போட்டியிடக்கூடாதுன்னு கடுமையா விமர்சனம் பண்ணி எதிர்க்கிறாங்க. ஆனால் கூட்டணியில் இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுடைய கொள்கையை ஒரு துளியும் விட்டு கொடுக்க போவது கிடையாது. எந்த கூட்டணியில் சேர்ந்தாலும் எங்களுடைய கொள்கை மட்டுமல்ல, எங்களுடைய சித்தாந்தத்தை விட்டுக் கொடுக்க போவது கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரே கட்சி எங்களுடைய சித்தாந்தத்தை டைல்யூட் பண்ணாத இருக்கிற ஒரே கட்சி நாங்கள் தான். யார் வந்தாலும் சரி, தேர்தலுக்கோ எங்களுடைய அரசியலுக்கோ நான் விட்டுக் கொடுக்க போவது கிடையாது. அது நீங்களும் பார்த்திருக்கீங்க, எல்லாம் பார்த்து தான் வராங்க. நாற்பத்தி நாலு வருஷமா எங்கள் மருத்துவ ஐயா அவர்கள் ஒரு கொள்கை பிடிப்புல இருக்கிறார். எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தோம். எங்க கொள்கையை நான் விட்டுக் கொடுக்க போதில்லை, எங்க சித்தாந்தத்தை விட்டுக் கொடுக்க போறோம். ஐடியாலஜி எங்களுக்கு, எங்களுடைய ஐடியாலஜி என்ன? சமூக நீதி. சண்டை போட்டு தானே பண்ணணும், கிடைச்சிடுமா சமூக நீதி? அப்படி ஒரு சூழல் தானே இருக்கு இந்தியாவில் இருக்கு.
கடந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் பாமகவை எப்படியாவது கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொண்டதாக கூறினார். இந்த முறை கூட்டணிக்கு வருமாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தொடர்ந்து அழைப்பு விடுத்த எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சி வரவில்லை என்றவுடன் பாமகவுடன் பேச்சு நடத்தியதாகவும் அவர் கூறினார். தமிழ்நாட்டை ஐம்பத்தேழு ஆண்டுகளாக ஆட்சி செய்த திமுக, அதிமுக ஆகிய இரண்டு திராவிட கட்சிகளும் மாநிலத்தை அழித்து ஒழித்து விட்டதாகவும் அவர் சாடினார். இந்த நிலை தொடரக்கூடாது என்பதற்காகவே பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக இணைந்திருப்பதாக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார்.